என் தங்கமே, உன் அப்பன் கருப்பன் உன்னை பயமுறுத்த வரவில்லை. எது உண்மையோ அதைத்தான் உன்னிடத்தில் நான் சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னை விட்டு ஒரு உறவு நீண்ட தூரம் செல்லப் போகின்றது. அது எந்த உறவு? இது செல்வதனால் உனக்கு வாழ்க்கையில் என்னென்ன கஷ்டங்கள் ஏற்பட போகிறது என்பதனை உன்னிடத்தில் எடுத்துச் சொல்லிவிட உன் அப்பன் நான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இந்த கருப்பன் உன் முன்னால் நிற்கின்ற நேரங்களில் எல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கை எதையெல்லாம் கொடுக்கிறதோ அதையெல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொண்ட ஒவ்வொரு நொடிப்பொழுதையும் சற்று சிந்தித்து பார். எந்த விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ நிறைவாக ஏற்றுக்கொண்டிருக்கிறாயோ அந்த விஷயங்கள் இதுவரையிலும் உனக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு துன்பங்களையும் கொடுத்தது கிடையாது. ஆனால் சில நாட்களாகவே என் பிள்ளையினுடைய யோசனைகளும் என் பிள்ளையினுடைய சிந்தனைகளும் சற்று வேறுபாட்டோடு காணப்படுகின்றது. எதையுமே தேவையில்லாது மனதில் போட்டு குழப்பிக்கொள்ளாத என் பிள்ளை இப்பொழுது எந்த விஷயத்தை எடுத்தாலும் அதை உன் மனதிற்குள் போட்டு நீ குழப்பிக்கொண்டுதான் இருக்கின்றாய். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் எல்லாமுமே உனக்குள் மிகுதியான குழப்பத்தை தான் கொடுத்து கொண்டிருக்கின்றது. நம்மை சுற்றி இந்த வாழ்க்கை நடத்துகின்ற விஷயங்களை நம்மால் சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை. நம்மை தேடி வருகின்ற மாற்றங்களை நம்மால் சரியாக உணர முடியவில்லை. எது நடந்தது என்று நீ உணரும் முன்னமே ஏதாவது ஒன்று நடந்து விடுகின்றது. என் பிள்ளையே, இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலைகளில் எல்லாம் யாரையும் நம் வசமாக நம்மால் தக்க வைத்து கொள்ள முடியாது. ஏனென்றால் இந்த வாழ்க்கை அத்தனை பிரச்சனைகளை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது. நேற்று இரவு பார்த்த மனிதரை இந்த விடியலில் காண முடியவில்லை. அந்த அளவிற்கு ஒவ்வொருவரினுடைய வாழ்க்கையும் அவர்களுக்கே புடிபடாதபடியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொண்டிருக்கின்றது. இந்த நேரம் உன் அப்பன் வேறு ஒருவர் உன்னை விட்டு செல்ல போகிறார் என்று சொல்கின்றேனானால் நிச்சயமாக என் குழந்தை சற்று செவி கொடுத்து கேட்க வேண்டிய விஷயம்தான். எதையும் மறைத்து உன்னிடத்தில் பேச நான் விரும்பவில்லை. எந்த விஷயமாக இருந்தாலும் என் பிள்ளையிடம் உறுதியாக சொல்லிவிடத்தான் உன் அப்பன் நினைக்கின்றேன். எதுவாக இருந்தாலும் உனக்கு சரியாகவும் தெளிவாகவும் தெரிவித்து விடவும் உனக்கு வெளிச்சம் போட்டு காட்டிவிடவும் தான் உன் அப்பன் நான் நினைக்கின்றேன்.
இந்த நிலை கடந்து நீ வாழ வேண்டும். இந்த சூழ்நிலையை தாண்டி ஒரு வெற்றியை நிச்சயமாக நீ பெற வேண்டும். உனக்கென இந்த வாழ்க்கை கொடுத்திட்ட அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள தொடங்க வேண்டும். தேவையில்லாத எண்ணங்களால் என் குழந்தை எதையும் இழந்துவிட்டு நிற்காதே. உன்னுடைய நாட்கள் எண்ணிக்கொண்டிருக்கப்பட்டிருப்பதான். அதை இல்லை என்று உன்னால் சொல்லிவிட முடியுமா? எல்லோருக்கும் நாட்கள் எண்ணப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. அதனால்தான் ஒவ்வொரு நாட்களையும் நாம் சரியாக கடந்து வர வேண்டும், நல்லபடியாக மனமகிழ்ச்சியோடு கடந்து வர வேண்டும் என்று உன் அப்பன் கருப்பன் எப்பொழுதுமே உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நாம் சரியானபடி எதிர்கொண்டோமானால் நாளை இந்த வாழ்க்கை முடிந்தால் கூட வருத்தம் என்பது இருக்காது. எல்லா விஷயங்களையும் நாம் சரியாகத்தானே அனுபவித்திருக்கிறோம். எல்லா விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் நாம் நிறைவாகத்தானே அடைந்திருக்கிறோம் என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிடும். இந்த எண்ணம் கொண்டு இந்த வாழ்க்கையை நீ வாழ நினைத்தால் அது போதும். எதிர்வரக்கூடிய நேரங்கள் எல்லாமும் உனக்கு இந்த அப்பனின் ஆசிகளோடு நல்லபடியாகவே நடக்கும். என் குழந்தையே, எதுவுமே தேவையில்லை என்று ஒதுக்காதே. ஏன் தெரியுமா? நம்மை ஒருவர் ஒதுக்கும் பொழுது அப்பொழுது நமக்கு கிடைத்த வேதனை என்னவென்று உனக்கு நினைவில் இருக்கிறதா? நம்மை ஒருவர் வேண்டாம் என்று உதறி தள்ளும் பொழுது அந்த நொடி நாம் இனிமேல் இருக்கவே வேண்டாம், இந்த உலகத்தை விட்டு சென்று விடலாம் என்பது போன்ற ஒரு எண்ணம் உனக்குள் உருவாகியதல்லவா? அதை நீ கனவிலும் மறக்க மாட்டாய். நல் உறக்கத்தில் இருக்கும் பொழுது கூட சில நேரங்களில் என் பிள்ளைக்கு இது போன்ற சிந்தனைகள் வந்து எந்த ஒரு காரியத்தையும் செய்ய விடாமல் தடுத்து விடுகின்றது. எந்த ஒரு நிலையையும் காண முடியாமல் இந்த வாழ்க்கை உன்னை தள்ளி விட்டு விடுகின்றது. நடக்கக்கூடிய விஷயம் என்னவோ, எதிர்பார்க்கின்ற உண்மைகள் என்னவோ, அதை நீ எப்பொழுது தெளிவாக புரிந்து கொள்ள நினைக்கிறாயோ அப்பொழுது உனக்கு வேண்டியது எல்லாமும் நிறைவாக உன் கைகளில் கிடைக்க வேண்டும். அப்பன் சொன்னது போல என் குழந்தையே, எந்த நிலையையும் நீ சரியாக எதிர்கொள்ள துணிந்து நிற்க வேண்டும் என்றுதான் நான் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் வலியுறுத்தி கொண்டிருக்கின்றேன். நாம் ஆசைப்பட்டதும் எதிர்பார்த்ததும் நமக்கு கிடைக்கவில்லையே என்று எண்ணி வருந்துவதை முதலில் நிறுத்திவிட்டு இந்த சூழ்நிலைகளை நாம் சரியாக அனுபவித்து விட்டோமானால் நாம் எதிர்பார்த்தது எல்லாமுமே நமக்கு சரியாக கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய்.
யாருடைய எண்ணங்களால் உனக்கு இத்தனை கஷ்டங்கள் வந்தது என்று சிந்தித்து பார். எந்த ஒரு முடிவுகளையும் தனித்து எடுக்கின்ற துணிவு ஒருவருக்குள் இருந்துவிட்டது என்றால் நிச்சயமாக அவர்களால் வெற்றியை தொடத்தானே முடியும். என் குழந்தையை, எதுவென்றாலுமே நம்முடைய எண்ணங்களும் உணர்வுகளும் நம்முடைய சிந்தனைகளும் நமக்கு வேண்டியதையெல்லாம் நமக்கு கொடுக்கும்படி நிச்சயமாக இருக்க வேண்டும். எதையும் எண்ணி நீ கலக்கம் அடையும்படி இந்த வாழ்க்கையில் எந்த துன்பங்களும் உனக்கு இருக்கக்கூடாது. நாம் ஆசைப்பட்டது என்னவோ அது நமக்கு கிடைத்து விட்டால் போதுமல்லவா? என் குழந்தைக்கு அது ஒன்றே மனதிற்கு நிறைவை கொடுக்கும் என்று நீ யோசிக்கிறாய். என் குழந்தையே, நல்லதொரு வாழ்க்கை நல்லதொரு வாய்ப்புகளை தரும் பொழுது அந்த இடத்தில் அதனை நாம் இழந்துவிட்டு அதன் பிறகு ஒன்றும் நடக்கவில்லை, கிடைக்கவில்லை என்று சொல்லி புலம்பிக் கொண்டே இருந்தோமானால் நாமே மிக எளிதாக இந்த உலகத்தை விட்டு சென்றுவிட வாய்ப்புகள் அதிகம். மனநிலையில் பாதிப்புகள் ஏற்படாதபடி நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும். நம்முடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்கள் ஒவ்வொன்றும் நம்மை நிச்சயமாக வாழ வைக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையை, எதிர்பார்த்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை வந்து சேர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த நேரத்தில்தான் இப்படி ஒரு விஷயம் உன்னை விட்டு நிரந்தரமாக பிரிந்து செல்கின்றது. என் குழந்தை, இந்த வாழ்க்கையை விட்டு நீ விலக நினைத்தது தவறு என்று நீ உணரப் போகின்றாய். நாம் செய்ய நினைத்தது அத்தனையும் தவறு என்று நீ தெளிவாக உணர்ந்து கொள்ளப் போகின்றாய். என் குழந்தையே, சில நிமிடங்களில் எல்லாம் என் பிள்ளைக்கு என்ன தோன்றுகிறது தெரியுமா? கருப்பா, எனக்கென்று யாரும் இல்லை. எத்தனையோ பேர் என்னை சுற்றி இருந்தாலுமே சில நேரங்களில் நான் அதிகமாக தனிமையை உணர்கின்றேன். சில நேரங்களில் நான் அதிகமாக தனிமையைத்தான் விரும்பவும் செய்கின்றேன். நீ சாப்பிட்டாயா என்று கேட்பதற்கு கூட எனக்கு யாரும் இல்லை. எத்தனையோ பேரிடம் நானாகச் சென்று நீ சாப்பிட்டாயா, எப்படி இருக்கிறாய் என்று நலம் விசாரிக்கிறேன். ஆனால் அதே நபர்கள் நமக்கு ஒன்று என்றால் என்னவென்று திரும்பி கூட பார்ப்பது கிடையாது. நாம் கஷ்டப்படுகிறோம் என்று தெரிந்தே அவர்கள் நம்மை விட்டு ஒதுங்கி நிற்கிறார்கள். இது போன்ற விஷயங்கள் எல்லாம் என் மனதை அதிகமாக காயப்படுத்துகிறது. யாரிடமும் எதையும் கொடு என்று இங்கு வேண்டி நிற்கவில்லை. குறைந்தபட்ச அன்பையாவது கொடு என்றுதான் நான் கேட்கிறேன். ஆனால் அதை கூட தருவதற்கு இங்கு யாருக்கும் மனமில்லையே. அதனால்தான் கருப்பா இந்த வாழ்க்கையையே நான் வெறுக்கிறேன்.
என்று சொல்கின்ற என் குழந்தையே, உன் அப்பன் ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டேனானால் நிச்சயமாக அதை இனிமேல் எந்த நிலையிலும் மாற்ற முடியாதல்லவா? உன்னை விட்டு இவர் மட்டும் பிரிந்து சென்று விட்டால் அது போதும். நிச்சயமாக உனக்கு எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும். நீ விரும்புகின்ற எல்லா விஷயங்களும் உன் மனம் மகிழும்படியான சந்தோஷத்தை உனக்கு எந்த நேரத்திலும் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, சரியான நேரம் உனக்கென நான் கொண்டு வந்து தந்திருப்பது. இந்த தருணத்தில் உன்னை விட்டு பிரிந்து செல்ல வேண்டியது யார் தெரியுமா? என் குழந்தையே, உனக்குள் உன் இல்லத்தில் சில நாட்களாகவே தங்கியிருந்து உன்னுடைய சந்தோஷங்களை எல்லாம் நிறைவாக கெடுத்து கொண்டிருந்த அந்த எதிர்மறையான விஷயங்கள்தான். எதிர்மறையான சக்தி ஒன்று உன் வீட்டிலிருந்து ஆட்டி படைத்து கொண்டிருந்தது என்பதனை மறந்து விடாதே. உன்னை சுற்றிலும் வந்து உன்னை தேடி உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்க வேண்டி வருகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. உன் அப்பன் கருப்பன் உன்னோடு இருக்கும் பொழுதெல்லாம் உனக்கு வேண்டியது அத்தனையும் நிச்சயமாக நல்லபடியாக உனக்கு கிடைக்க வேண்டும். நீ எதை விரும்பி நின்றாலும் அது உனக்கு உள்ளதை உள்ளபடி இந்த வாழ்க்கையை நிச்சயமாக நல்லபடியாக எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. யாரை நாம் இந்த வாழ்க்கையில் முழுமையாக நம்பினாலும் கடைசியில் நமக்கு கை கொடுப்பது நம்முடைய தன்னம்பிக்கைதான். அதனால்தான் உன் கருப்பன் சொல்கின்றேன், உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எல்லாம் நீ தெளிவாக நினைவில் கொண்டு எப்பொழுதும் சந்தோஷமாக இருந்து கொண்டிருந்தால் அது போதும். இனிமேல் உனக்கு இந்த வாழ்க்கையில் வருகின்ற எல்லா மாற்றங்களுமே நிச்சயமாக இதையும் கடந்து உனக்கு ஒரு நல்ல நிலையை உருவாக்கும். இதையும் தாண்டி உனக்கு ஒரு வெற்றியை நிச்சயமாக உறுதியாக கொடுக்கும். சட்டென்று அப்பன் சொன்னது போல உன் வாழ்க்கையில் இருந்து பிரிந்து செல்லக்கூடிய இவரை எக்காரணத்தை கொண்டும் என் பிள்ளை நீ தவிர்க்காதே. இவர் உன்னை விட்டு செல்வதுதான் உனக்கும் உன் எதிர்காலத்திற்கும் நல்லது என்பதனை புரிந்து கொண்டு இனி உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் சரியாக நீ கவனித்து அப்பன் எப்பொழுதும் நமக்கு நல்லதைத்தான் நடத்துவார் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். கருப்பன் சொன்னது போல இவர் உன்னை விட்டு பிரிந்துவதில் உனக்கு ஏதேனும் வருத்தம் இருக்கிறதா? என் பிள்ளையை, எந்த ஒரு உறவையும் நான் உன்னிடத்திலிருந்து பிரிக்க நினைப்பது கிடையாது. இந்த ஒரு விஷயம் உன்னோடு இருந்தால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் என்றும் உனக்கு வேதனைகள் தான் தொடர்ந்து கொண்டிருக்கும். அதனால் இதையெல்லாம் சரியாக உணர்ந்து விட்டால் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். கருப்பனின் ஆசைகளின்படி உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன நடந்தாலுமே அதிலிருந்து உன் வெற்றியை நான் உனக்கு கொடுக்காமல் எங்கும் செல்ல மாட்டேன். என் பிள்ளையின் மகிழ்ச்சியை காணாமல் இந்த கருப்பன் வேறெங்கும் சென்று விட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய அன்பினால் உனக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அதிசயம் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். அப்பன் சரிவர உனக்கான ஒவ்வொரு மாற்றங்களையும் தந்துவிட நினைத்து விட்டேன். இனி எதற்காகவும் என் குழந்தை நீ கலங்கி விடாதே. உன்னை சுற்றி வருகின்ற இந்த வாழ்க்கையில் எதை தேடினாலும் சரி, உனக்கென நான் இருப்பதைத்தான் கடைசியில் உனக்கு இவையெல்லாம் உணர்த்தி காட்டும். உனக்கென என்றும் என்றென்றும் நான் இருக்கிறேன் என்பதனை உனக்கு நிச்சயமாக சரியாக தெளிவுபடுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பன் சொன்னது உனக்கு புரிந்ததா? இந்த உறவை நீ வழி அனுப்பி வை. இந்த எதிர்மறையான எண்ணங்களை இந்த இடத்தை விட்டு நீ அனுப்பி வை. நிச்சயமாக உனக்கு எல்லாமும் நல்லதாகவே நடக்கும். இது உன்னை விட்டு விலகி நின்றாலே உனக்கு இந்த வாழ்க்கை இனி கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே மிகப்பெரிய நன்மைகளையும் நம்பிக்கைகளையும் உனக்கே உனக்கானதாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சூழ்நிலையை கடந்து வாழ்கின்ற என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக பெருமகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். என் பிள்ளையே, கருப்பன் சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய மனதிற்குள் பதிந்து விட்டது என்றால் இனி எந்த நிலையிலும் எதையும் விட்டு விடாதே. உன்னை தேடி வருகின்ற உண்மைகள் ஒவ்வொன்றும் இனி எப்பொழுதும் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ நிலையாக தெரிந்து கொண்டால் அது போதும். கருப்பன் உனக்கு துணையாக இருப்பேன் என்பதனை மறக்காதே. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.